அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற தனி நீதிபதியின் உத்தரவிற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், முழு விவரங்கள்.
ஜனநாயகன் திரைப்படம் UA சான்றிதழுடன் உடனடியாக திரைக்கு வருவதற்குரிய நடைமுறையை தொடங்க வேண்டும் என்கின்ற தனி நீதிபதியினுடைய உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்திருக்கின்றது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தலைமையிலான அமர்வு. வழக்கினுடைய விசாரணை வரும் 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கின்றார்கள். படத்தினுடைய நிறுவனம் சார்பிலே பதில் மனுவை தாக்கல் செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. 21ஆம் தேதி ஜனவரி 21ஆம் தேதிக்கு வழக்கினுடைய விசாரணை தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்று வழங்கும்படி தனி நீதிபதி இன்று காலை பிறப்பித்த அந்த உத்தரவிற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றது. மேல்முறையீட்டு மனு தொடர்பாக பதிலளிக்க ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய நிறுவனத்திற்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. வழக்கினுடைய விசாரணை ஜனவரி 21ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய ஜனநாயகன் திரைப்படத்தை பொங்கலுக்கு வெளியிடுவதற்காக எடுக்கப்பட்ட அனைத்து முயற்சிகளுக்கும் தற்பொழுது தடை ஏற்பட்டிருக்கின்றது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் வெளியீடாக திரைக்கு வர இருந்த ஜனநாயகன் திரைப்படம் விஜயினுடைய ரசிகர்களுக்கு ஒரு மிக பெரும் ஏமாற்றமாக அமைந்திருக்கின்றது.